நமஸ்காரம். என் பேர் பத்ரி நாராயண். நான் இருக்கு காசியில். நம்ம கடை செட்டியார் கடையை சொல்லிட்டு காசியில் ரொம்ப பழசு, ஓல்டு ஷாப். இங்கே இருக்கிறது இப்போ சங்கரமணம் பக்கத்தில் இருக்குது. நம்ம கடையில் உங்களுக்கு கங்கா சோம்பு, அன்னபூர்ணி அதெல்லாமே ஹோல்சேலு ஒரிஜினல் பொருள் எல்லாமே கிடைக்கும். ஐம்பொன்று, காப்பர், வெண்கலம், செம்பு அதெல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. ஸ்பட்டிக மாலை, ருத்ராட்ச மாலை, துளசி மாலை அதெல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. எல்லாமே நேச்சுரல் ஒரிஜினல் எல்லாமே கிடைக்கும். ரொம்ப ஓல்ட் ஷாப் நம்மளுது. இது இருக்கிறது ஹனுமான் காட்டில் சங்கர் மடம் சொல்லிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்குது. நம்மளது இங்கே எல்லாம் அன்னபூர்ணி ஐம்போல செய்கிறது நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கு. கங்கை சொம்பு உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் கங்கை சொம்பு வரும். இதெல்லாம் பியூர் காப்பர். இதில் தண்ணி இருக்கிறது உங்களுக்கு திரிவேணி சங்கம் தண்ணி. திரிவேணி சங்கம் சொன்னால் உங்களுக்கு அலகாபாத் திரிவேணி சங்கம், கங்கா, யமுனா, சரஸ்வதி மூணு தண்ணி சேர்ந்து தண்ணி இந்த தண்ணி இதில் போடுறது. எதனால் காசி தண்ணி உங்களுக்கு பிரயாக தண்ணி போடுற சொன்னால் இது சுத்தம். காசி தண்ணி உங்களுக்கு மயான தண்ணி. இது காசி மயான சொன்னால் உங்களுக்கு காசியில் இருக்கிறது ரெண்டு மயான சித்திரம் இருக்குது. ஹரிச்சந்திர காட்டு, மணிகர்ணிகா காட்டு. இங்கே 24 மணி நேரம் உங்களுக்கு சுடுறாங்க, பாடி சுடுறாங்க. அதனால் இது காசி கங்கை தண்ணி எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதுதான் ரீசன். காசியில் வந்துட்டு நீங்கள் கங்கா ஸ்நானம் பண்ணால் அவங்க பாவம் போகும். ஹரித்வார், ரிஷிகேஷ் அதெல்லாம் கிடையாது. காசியில் வந்து கங்கா ஸ்நானம் பண்ணால் உங்கள் பாவம் போகும். உங்கள் கங்கா ஸ்நானம் பண்ணிங்க, உங்கள் பாவம் போச்சு. திருப்பி இந்த கங்கை தண்ணி எடுத்து போனால் உங்களுக்கு ஒரு பாவம் விட்டுட்டு கோட்டி பாவம் எடுத்து போகிறீங்க. அதனால தான் இங்கேருந்த கங்கை தண்ணி எடுத்துகிட்டு போகக்கூடாது. கங்கை தண்ணி எடுத்துகிட்டு சீதா ராமேஸ்வரம் போகணும். ராமேஸ்வரர் அபிஷேகம் பண்ணுனா வீட்டுக்கு எடுத்து போகக்கூடாது. நீங்கள் சீதா ராமேஸ்வரம் போயிட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு திருப்பி வீட்டுக்கு போகணும். அது ரீசன். அது இருக்கிறது அதுதான். நம்ம ஃபிஃப்த் ஜென்ரேஷன் இங்கே இருக்கிறது. நம்ம பூர்வீகம் புதுக்கோட்டை. நம்ம கோமட் செட்டியார் நகர்த்தார் இங்கே ரொம்ப வருஷமாக இருக்கிறது. இது கடை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு 178 வருஷம் ஆச்சு. ஃபிஃப்த் ஜென்ரேஷன் நம்மள இங்கே நடப்புறது. இது நம்ம மதர் டேங்க் தெலுங்கு, தமிழ் பாட்டி தமிழ், தமிழ்நாடு புதுக்கோட்டை. அதனால தான் தமிழ் அவ்வளோவா கொஞ்சம் கொஞ்சம் வரும் எனக்கு.
Contact number 9844819176. இன்னொரு நம்பரு வாட்ஸ்அப் நம்பரு 9984806883. ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, வெப்சைட் ஐடி இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே அதில் வரும், கொடுக்குறேன் நான்.
kasi செட்டியார் கடை, ஹனுமான் காட்டு, சங்கர் மடம் பக்கத்தில். ரொம்ப பழைய கடை. எல்லாம் ஒரிஜினல் கிடைக்கும் இங்கே. எல்லாம் ஒரிஜினல் கிடைக்கும். எல்லா ஐம்பொன்னு, அன்னபூர்ணி, மொத்தம் ஐட்டம் சாமான் எல்லா பகவானுக்கு சாமானும் கிடைக்கும். சொம்பு எல்லாம் சின்னதுந்தா பெருசு எல்லாம் கிடைக்கும். ஸ்பட்டிக மாலை, உத்ராட்ச மாலை, நவரத்ன மாலை, ஸ்பட்டிகலிங்கம், ஸ்பட்டிக மாலை எல்லாமே கிடைக்கும். எல்லாம் ஒரிஜினல் கிடைக்கும். எல்லா விளக்கு எல்லாம் கிடைக்கும்.
சரிம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என்னோடய பேர் கன்னியாகுமரி.
சின்னது எடுத்து காமிங்க.
கங்கா ஜலம் வந்து இது 150 ரூபா. 30 ரூபாய் இந்த ஸ்டார்டிங்கு. 450 ரூபாய் இருக்குது. இது 80 ரூபா. இது 30 ரூபாய் இருந்தால் வந்து 450 ரூபா வரைக்கும் இருக்குது. இன்னும் பெருசு எல்லாம் ஆர்டர் நீங்கள் எது எந்த சைஸ் ஆர்டர் கொடுத்தா நான் அந்த சைஸில் சீல் பண்ணி கொடுக்குறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.